என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு கமாண்ட்ல ஒரு நண்பர் கேட்டிருந்தார், எனக்கு ஜாதகமே எப்ப பார்த்தாலும் எல்லாருக்குமே உங்களுடைய மூன்று சேனல்லையுமே பாசிட்டிவாகவே பேசுறீங்களையா, அது நல்லா இருக்கும், இப்போ நல்லா இருக்கும், இப்போ சரியாயிரும், அப்போ சரியாயிரும், இப்போ சரியாயிரும். எங்க ஜாதகமே சரியில்லாமல் விதியே நல்லா இல்லாமல் தான் போராடிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையில். அப்போ நாங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறோம்? எப்படி எங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க? நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கோமே. எப்போ தீரும் எங்கள் வேதனை? இதற்கு நீங்கள் சொல்ல போகக்கூடிய பதில் என்ன? ஜாதகம் என்பது எல்லாருடைய ஜாதகமுமே நாம் ஒரு நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசுன்னு தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஜாதகம் நல்லா இல்லைன்னா நம்ம உயிரோடு இருக்க முடியாது. கண்டிப்பாக இருக்க முடியுமா? முடியாது. ஜாதகம் ஏதோ ஒரு வகையில நல்லா இருக்கு, ஆனா பிரச்சனை இருக்கு. இது முன்ஜென்ம கர்மாவா, அப்பா தாத்தா வழியில வந்த கர்மாவா? அப்படிதான் அனுபவிக்கிறோம். அதை அனுபவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, அதனால பிறந்திருக்கோம். அப்ப எப்ப தீரும்? எல்லாமே மாறி மாறி வந்துட்டு தானே இருக்கும். துக்கம் ஒன்று இருந்தா சந்தோஷம் ஒன்று இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்புன்னு ஒன்று இருக்கும். திருமண வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, குடும்ப வாழ்க்கைன்னு இருக்கு, மகிழ்ச்சியா வாழக்கூடிய வாய்ப்பு ஒரு நேரத்தில் இருக்கு. அது எல்லா நேரத்திலையும் கிடைக்குதா? இல்லை. என்றோ ஒரு நாள் மேடையில ஏத்தி மாலை மரியாதை வாங்கி, பொன்னாடை வாங்கி, கௌரவம் வாங்கி, விருது வாங்கிடுறாங்க. ஆனால் அவர்கள் பிறக்கும் போது அதை நினைச்சாங்களா? இது கிடைக்கும்னு அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அவருடைய கர்மா கழிந்த பிறகு, அந்த பிரச்சனை தீர்ந்த பிறகு அந்த இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அந்த விஷயங்கள்லாம் கிடைச்சிருச்சு. இதுதான் வாழ்க்கை. ஆனா பாசிட்டிவான விஷயம் என் ஜாதகத்துல இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீ ஏன் என்ன வந்து இப்ப தீந்துரும் அப்ப தீந்துரும் சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்குற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. அது என்ன இருக்குங்கிறத அப்படியே சொல்லிட வேண்டியதானே? எதுக்கு மாத்தி சொல்றீங்க? எதுக்கு வந்து மெருகூட்டி சொல்றீங்க? எதற்காக ஜாதகம் பார்க்கிற போது உங்களுக்கு இது சரியாகிறன்னு சொல்றீங்க? ஆயிரக்கணக்கான மக்கள் குழந்தை இல்லைன்னு வந்து அழுத, நான் உனக்கு அவ்வளவுதான் குழந்தை இல்லைன்னு எத்தனையோ ஜோதிடர்கள் சொல்லி அனுப்பியிருக்காங்க, எத்தனையோ டாக்டர்கள் அனுப்பியிருக்காங்க. ஆனால் நான் கொடுத்த ஒரு வார்த்தை, குழந்தை பிறந்துரும், நாலாயிரம் பேருக்கு பிறந்துருச்சையா.
அவர்கள் இருபத்தி மூணு வருஷம் குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, பதினெட்டு வருஷம் குழந்தை இல்லை. இவர்களுக்கும் உங்கள் கர்மா அப்படி உங்களுக்கு குழந்தைய பிறக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தேன்னா அவங்க மனநிலை எப்படியா இருக்கும்? அந்த குழந்தைக்கான முயற்சி அவங்க பண்ணியிருப்பாங்களா? அதற்கான நம்ம சொன்ன வழிபாடுகளை செஞ்சிருப்பாங்களா? ஒரு மனிதனை உற்சாகப்படுத்த வேண்டும். அவன் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு எப்போதுன்னு சொல்லணும். அப்போதுதான் அவன் மகிழ்ச்சி அடைகிறான், சந்தோஷப்படுகிறான். அந்த இடத்துல இருந்து மேல வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. பொதுவா நம்ம எல்லாரும் அப்படித்தானே நினைக்கிறோம். பாசிட்டிவா இல்லை, என் லைஃப் சரியா இல்லை, என் குடும்பம் நல்லாவே இல்லை. ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி நீசமாக இருப்பாரு, ஆனா நல்லா இருப்பாருங்க. எப்படி இது கிடைக்குது? லக்னாதிபதி நீசமானாலும் நீச பங்கமாகி இருப்பார். அவருக்கு சாரம் கொடுத்தவர்கள், அந்த லக்னாதிபதிக்கு இடம் கொடுத்தவர்கள் ஆட்சி உச்சம் பெற்றோ பலமாகவோ இருப்பாங்க. அப்ப இவர்களுக்கெல்லாம் சிறப்பு இருக்காதா? வணக்கம் வணக்கம். விசாகம் நாலாம் பாதம் குருப்பெயர்ச்சிக்கு திருமணம் கைகூடும் என்றார்கள். உண்மையா ஐயா? கண்டிப்பாக. நான்காம் பாதம் விருச்சிகத்துல இருக்கு இல்லையா? ரிஷபத்துல இருந்து குரு விருச்சிக ராசியை பார்க்கிறார். கண்டிப்பா திருமணம் கைகூடும். வாழ்த்துக்கள். அது போல நிறைய இடங்கள்ல பாருங்க, இந்த காலகட்டத்துல நமக்கு இது கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோர்ந்து உட்கார்ந்துட்டோம்னா அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. இப்ப நான் ஒரு சோசியர் இருக்கேன், ஜோதிடம் பார்க்குறேன். ஒரு நாளைக்கு கஸ்டமர்கள் வரல, கஸ்டமர் இன்னைக்கு வரலையே, என்னத்தை நாளைக்கு போகணும், நாளைக்கு நான் வீட்டில் படுத்துட முடியுமா? நாளைக்கு நான் வீட்டில் படுத்துனா நாளைக்கு வர கஸ்டமர் பார்த்துட்டு இவர் இல்லையேன்னு திரும்பி போயிட மாட்டாங்களா? எது இல்லைன்னா அடுத்த முயற்சி நான் எடுத்துகிட்டே இருக்கணும். ஆஃபீஸ்க்கு வர்றேன், ஜாதகம் பார்க்குறேன். ஜாதகம் பார்க்கணும்னா ஆன்லைனில் பார்ப்பேன், ஆன்லைன் பார்க்கணும்னா வீடியோ போடுவேன், வீடியோ போனால் யூடியூப்ல பேசுவேன். எதையாவது நான் தொடர்ந்து கொண்டே இருந்தால், எதையாவது ஒரு விஷயத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருந்தா வெற்றி என்பது நம்ம வீட்டு வாசல் கதவை தட்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் நெகட்டிவா இருக்கு என் ஜாதகம், நான் பிறந்ததே சரியில்லை, நான் பிறந்ததே வேஸ்ட்டு சொல்லக்கூடியவர்களுக்கு ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இருக்கிறது, நல்ல யோகங்கள் இருக்கிறது, அது எப்போது இருக்கிறது என்பதை அவர்களை தட்டி கொடுத்து உங்களுக்கு இருக்கிறது, இது கிடைக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த யோகத்தை அவங்க அடைஞ்சிருவாங்க. யோக பாக்கியத்தை அடைவதற்கான வாய்ப்பை தெரிந்து கொள்வதுதான் ஜோதிடர். எத்தனை பேருக்கு பணம் வராமல் லாக் ஆயிருக்கு சார், வெளிநாட்டுல இருந்து பணம் நின்றுச்சு. அப்போது என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, அதற்கு நம்ம என்ன செய்யலாம், அதை செய்தோம்னா ஜெயிச்சிடலாம் இல்லையா?
வாழ்க்கை என்பது ஒரு கோடை நோக்கி, ஒரு ரோடை நோக்கி போயிட்டு இருக்கு பாதை. அந்த பாதையில பள்ளம் இருக்கா? அந்த பள்ளத்தை தாண்டுவதற்கான வழி எப்படி இருக்கு? சிலருக்கு லேசான பள்ளம் இருக்கும், டக்குன்னு தாண்டி போயிடுவாங்க. சில பேருக்கு ரோடே ரெண்டா உடஞ்சு கிடக்கும், இந்த இருந்து அந்த கரைக்கு போக முடியாது. என்ன செய்யலாம்? அந்த ரோடு சரியாக வரை காத்திருக்கணும் இல்லையா? அதுதானே தசாபுத்தி, அதுதானே கர்மா. நீ போவதற்கான வாய்ப்பை அதை தடுக்கிறது. அப்ப அந்த கடந்து செல்வதற்கான வாய்ப்பு கொஞ்சம் தூரமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு எளிதாக கிடைத்து விடுகிறது. அப்ப இந்த கர்மா தான் நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமான நிலையை தடுக்கிறதா? நிச்சயமாக நம்ம பிறவி கர்மாவில தான் சில தடைகள் ஏற்படுது. அந்த கிரகத்தினுடைய அமைப்புல, நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளுடைய அமைப்புல, நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய இணைவால அந்த தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கு கொஞ்சம் லேட்டாகலாம். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பொண்ணும் பொருளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொஞ்சம் தடை பண்ணி போகலாம். ஆனால் கிடைக்கும். அதை கிடைப்பதற்கு, பெறுவதற்கு ஒரு ஜோதிடர் தட்டி கொடுக்க வேண்டுமே தவிர அதை தவறென்று சொல்லக்கூடாது. தவறென்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் மிகவும் மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அதனால எந்த ஜாதகமும் என் ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லாதீங்க. நிச்சயமாக அந்த ஜாதகத்திலே மிகப்பெரிய யோகங்கள் காத்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான வட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தட்டி கொடுப்பதற்கும் தட்டி எழுப்புவதற்குமான ஜோதிடரை அணுகி நீங்க ஜாதகத்தை பாருங்க. பிரச்சனை இல்லாத மனிதனே வாழ்க்கையில இல்லை. அந்த கர்மாவை நோக்கி தான் நம்ம பிறந்திருக்கோம். ஆனா பிறந்திருக்கக்கூடிய கர்மா நம்மை ஏதோ ஒரு வகையில திசை திருப்புகிறது, ஏதோ ஒரு வகையில வேறு வகைக்கு நம்மளை மாற்ற நினைக்கிறது. அதில் மயங்காமல் சரியா இருந்தோம்னா கர்மா என்ன, அதையும் வென்று முடிக்க முடியும். தெய்வம் நமக்கு அனுகூலமாக இல்லை, தெய்வத்தை அனுகூலமாக கொண்டு வர முடியும். எல்லா ஜாதகத்திலும் யோகம் இருக்கிறது நண்பர்களே, எல்லா ஜாதகத்திலும் பணபலம் இருக்கிறது நண்பர்களே, எல்லா ஜாதகத்திலும் அன்பும் ஆனந்தமும் நிறைந்திருக்கிறது. நாம் தவறு செய்கிறோம். ஜாதகத்தை பார்த்தோன்னே எதுவுமே எனக்கு நடக்கலைன்னு தூக்கி போடுற போடாதீங்க. எல்லா ஜாதகத்துல யோகங்கள் இல்லாமல் நல்ல நேரங்காலங்கள் நமக்கு இல்லாம இருந்தா நாம உயிரோட வாழ முடியுமா? சிசுவா பிறந்திருக்க முடியுமா? பிறந்தோடனே இறந்து போயிருவாங்களே நிறைய பேர். ஆக நாம் உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கான இடம் அங்கே காத்திருக்கிறது. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா லக்னாதிபதி நீசமாயிட்டாரு, தனாதிபதி நீசமாயிட்டாரு. தனாதிபதினா என்ன? தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். அப்ப குடும்ப வாழ்க்கையை போச்சுன்னு சொல்லிட முடியுமா? ஏழாம் இடத்து அதிபதி நீசமாயிட்டாரு, எனக்கு மனைவியே கிடைக்காது சொல்ல முடியுமா? எத்தனை பேர் ஏழாம் இடம் நீசமாகி இருக்கிறது, இன்று மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருக்காங்க. எத்தனை குழந்தைகள் இருக்காங்க? இரண்டாம் இடம் நீசமாகி, அதை மட்டுமே நாம் பொதுவாக பார்க்கக்கூடாது. இரண்டாம் இடம் ஏழாம் இடம் நீசமாகி பலமேற்று போயிருந்தாலும் இந்த ஏழாம் இடம் வாங்கிய சாரம், இரண்டாம் இடத்து அதிபதி வாங்கிய சாரநாதர்கள் பலம் பெற்று இந்த லக்கணத்துக்கு ஆட்சி உச்சம் பெற்று அல்லது நண்பர்களாக திரிகோண கேந்திரங்கள் இருந்தால் சிறப்பாக வேலை செய்யும், மிகப்பெரிய பணக்காரனா வர முடியும்.
இரண்டாம் இடம் தனம், வாக்கு, கல்வி, குடும்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்துடைய அதிபதியா மறைந்தாலும், அவர் சாரம் வாங்கிய சாரநாதன் கெட்டு போயிருந்தா கூட அவருக்கு இடம் கொடுத்த கிரகம் பலமாக இருக்கிற போது இவர் வாழ்க்கையில அந்த தசாபுத்திகள்ல உயர்ந்துருவார், பெரிய இடத்துக்கு போயிடுவார். உனக்கு இந்த யோகம் சரியில்லை, இந்த திதி சரியில்லை என்ற எண்ணத்துக்குள்ள நீங்க போகாதீங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு விதி விலக்கு இருக்கு. இதை நிறைய ஜோதிடர்கள் நம்ம கண்டுக்கிறது இல்ல. திதி சூன்யத்துல போய் மாட்டிக்கிருச்சு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் பாதகாதிபதியோட போய் மாட்டிக்கிட்டாரு. பாதகாதிபதி கிட்ட போய் ஒரு கிரகம் இருந்தால் அது பாதகத்தை செய்யும்பாங்க. ஆனால் அந்த பாதகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாருன்னா அது அப்படியே யோகமா மாறும். ஒரு விஷயம் மட்டும் ஒரு விதிகள்ல இல்லை. வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்கு பல விதிகள் இருக்கு. ஜோதிடத்துல அவ்வளவு விஷயங்கள் அற்புதமா இருக்கு. இதையெல்லாம் பார்த்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியுமா, வெற்றியை நம்ம கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்கு ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்ட வேண்டியிருக்கு. ஈஸியாக ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த ஜாதகம் பலன் இல்லை, பலமான ஜாதகம் இல்லை அப்படின்னு நிறைய ஜோசியர்கள் தூக்கி போடுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். மிகவும் வருத்தத்துக்குரியது அது. எந்த ஜாதகமும் பலம் இல்லாத ஜாதகம் இல்லை, யோகம் இல்லாத ஜாதகங்கள் இல்லை உலகத்துல. எல்லாமே யோகத்தை பெற்ற ஜாதகம். அதற்கான கால நேரங்கள் காத்திருக்கிறது. அதற்கு என்ன செய்தால் அந்த யோகம் வேலை செய்யும் என்பதை சொல்லிக் கொடுங்கள், தட்டி கொடுங்கள். நிச்சயமாக வரக்கூடியவர்கள், உங்களை நம்பி வரக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுங்க, கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இது பலமாக இருந்தாலே அவர்கள் பெரிய வெற்றியாளர்கள். சரி, அது பலகீனமாகி போகிறது என்றால் அதற்கு சாரம் கொடுத்த சாரநாதன், அதற்கு இடம் கொடுத்த கிரகங்கள் பலமாக நின்றால் அவங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ச்சியாக வரும். ரொம்ப நாள் ஆச்சு நான் கூட கூட போட்டுட்டு இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல இந்த ஜாதகத்தை இயக்குவது தெரியாமல் நம்ம நம்ம சரியில்லை அவ்வளோதான், நம்ம எண்ணத்தை எண்ணத்தை வாழ்க்கையில் முன்னேற போகணுங்கிற மாதிரி ஒரு சோர்ந்து இருக்கக்கூடியவங்க இருக்கீங்க இல்லையா? அந்த சோர்வை விட்டுட்டு கம்பீரமாக எழுந்துல்லைங்க. வாழ்க்கையில் நீங்கள் தான் கிங்கு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.